தேர்தல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்பொழுதே சூடு பிடிக்க ஆரம்பித்து விட்டது. இன்னும் ஒரு வருடம் இருக்கின்றது, பத்து மாதங்கள் இருக்கின்றது அப்படின்னு நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருந்தோம். கடைசியில் பார்த்தா அந்த பத்து மாதங்களுக்கு முன்பாகவே தேர்தல் களம் இவ்வளவு சூடாக இருப்பது இந்த முறை மட்டுமே. ஆனால் அதிலும் பிஜேபி ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி பேச்சுவார்த்தை முடித்து விட்டார்கள். இதுதான் மிகப்பெரிய கூட்டணியாக அமையப் போகின்றது என்றெல்லாம் நாம் பேசிக்கொண்டிருந்தோம். ஆனால் கூட்டணி களம் யாருமே யூகிக்க முடியாத அளவிற்கு மாறிக்கொண்டிருக்கின்றது. அதை பற்றியான ஒரு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த வீடியோவை கடைசி வரை முழுமையாக பாருங்கள். நமது தேர்தல் களம் எப்படியெல்லாம் மாறிக்கொண்டிருக்கின்றது என்பது உங்களுக்கு புரியும். குரலற்றவன் குரலுக்காக உங்கள் அபுவின் அன்பு வணக்கங்கள். தொடர்ந்து எங்களது Kuralatravan Kural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது இந்த வீடியோவுக்கு செல்வோம். அன்பு தோழர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்திற்கு முன்கூட்டியே பிஜேபி ஒரு கூட்டணியை வலுக்கட்டாயமாக உருவாக்கியிருக்கிறது. இதில் பல முறை இந்த வருட ஆரம்பத்திலேயே பல முறை நமது செய்தியாளர்கள் எடப்பாடி அவர்களிடம் கேட்டார்கள், கூட்டணி பேச்சுவார்த்தை போய்கிட்டுன்னு சொல்றாங்க, நீங்க பிஜேபியோட தான் கூட்டணின்னு சொல்றாங்க, உண்மையா உண்மையா என்று கேட்கும் பொழுதெல்லாம் எடப்பாடியார் அவர்கள் சில சமயம் சற்று கோபமாகவே, ஏங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி யாரும் கூட்டணி அமைப்பார்களா, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, நீங்களாக கற்பனை செய்து கொண்டு எதுவும் கேட்காதீர்கள், ஆறு மாதத்திற்கு முன்பு கூட்டணி அமைப்பதே பெரிய விஷயம், எனவே கூட்டணி ஏற்படும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சொல்கின்றோம், அதற்கு இன்னும் பல நாட்கள் இருக்கின்றன, இன்றும் வெகு நாட்கள் கிடைக்கின்றது அப்படின்லாம் சொன்னார். அதுதாங்க உண்மை. எடப்பாடியாருடைய மனதில் இருந்தது உண்மைதான். ஏனென்றால் நமது தேர்தல் வரலாற்றிலேயே ஒரு வருடத்து வருடத்திற்கு முன்பாக அல்லது பத்து மாதங்களுக்கு முன்பாகவே கூட்டணி அமைத்தது எந்த கட்சியிலும் கிடையாது. சரி, அப்படி இருக்கும்போது இப்ப எப்படி ஒத்துக்கிட்டாரு? இதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக நம்மிடையே இருக்கின்றது. ஆனால் அதுதான் நடந்தே விட்டது. ஒரு வலுக்கட்டாயமான கூட்டணி, எடப்பாடியார் அவர்களுக்கு கொஞ்சமும் விரும்பாத பிடிக்காத ஒரு கூட்டணி இங்கு அமைந்திருக்கின்றது. இதில் எடப்பாடியார் அவர்கள் மிகவும் சாதுரியமாக, மிகவும் ஒரு கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டிய கால சூழ்நிலை இது. ஏன்னா இந்த ஒரு வருடத்துக்கு முன்பாகவே கூட்டணி அமைந்ததை பல பேர் அப்பவே சொன்னார்கள், இவர்கள் தவறான கூட்டணி அமைத்து விட்டார்கள், பிஜேபி செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் இவர் பதில் சொல்ல வேண்டியிருக்கும், அல்லது அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தவறுக்கும் இவர் அவர்களை தூக்கி சுமக்க வேண்டியிருக்கும், என்ன செய்ய போகின்றார் என்பதை பார்ப்போம் என்று கூறினார்கள். அதே போல்தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் எடப்பாடியார் பதில் சொல்ல வேண்டியிருக்கின்றது, அல்லது அமைதியாக போக வேண்டியிருக்கின்றது. அமைதியாக சென்றால் மக்கள் விரோத கூட்டணி, மக்கள் விரோத கட்சி என்ற கெட்ட பெயரையும், அல்லது அவர்களுக்கு பயந்து கொண்டு சப்போர்ட் செய்தால் அப்பொழுதும் அதேதான் மக்கள் விரோத கட்சியாக மாறிவிட்டது ஏடிஎம்கே என்பதற்கெல்லாம் இவர் பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாகின்றார். அல்லது அவர்களை எதிர்த்து நின்றால் கூட்டணி முறிபடும், இவருக்கு வேண்டப்பட்டவர்கள் சிறைக்கு செல்ல நேரிடும் என்பதற்காக அதற்கும் போக முடியவில்லை. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் என்பது போல அவர் நின்று கொண்டிருக்கின்றார். அவர் ஒரு சாதுரியமான அரசியல் தந்திரவாதி என்றே சொல்லுவேன். ஏனென்றால் அவர் பிஜேபியில் சேர்ந்ததற்கு பிறகு நடக்கின்ற ஒவ்வொரு காரியங்களை பார்க்கும் பொழுதும் நாம் அவ்வாறு தான் சிந்திக்க தோன்றுகின்றது. கடந்த மக்களவைத் தேர்தலில் மோடிக்கு அருகிலேயே கூட்டி உட்கார வைத்து அந்த என்டிஏ கூட்டணி கட்சிகளின் சார்பாக அவர்கள் நடத்திய கூட்டத்தில் இவருக்கு அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்த பொழுதே இங்கு தமிழ்நாட்டில் வந்து கூட்டணியை மாற்றி அமைத்தவர். ஆகையினால என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்பொழுதும் அவர் பிஜேபி விட்டு வெளியில் வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் பிஜேபியோடு சேர்ந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய கூட்டணி அமையும், மிகப்பெரிய கூட்டணி அமையும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஒழிய எந்த கட்சியும் கூட்டணிக்கு வருவதாக வருவதற்கு தயாராக இல்லை. ரெண்டாவது, பாட்டாளி மக்கள் கட்சியை பெரிதாக நம்பிக்கொண்டிருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி இப்பொழுது உட்கட்சி பிரச்சனையினால அந்த கட்சியும் ரெண்டா உடையுமா மூணா உடையுமா, அல்லது தா தந்தையும் மகனும் சமாதானமாக சென்றால் கூட அவர்கள் பிஜேபி இருக்கும் பக்கத்தில் வருவார்களா என்பது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏன்னா தந்தை ஒரு பக்கமும் மகன் ஒரு பக்கமும் இழுத்து கொண்டிருக்கின்றார்கள். தந்தைக்கு ஏடிஎம்கேயோட கூட்டணி வைக்க வேண்டும் என்ற ஆசை, ஆனால் அங்கு பிஜேபி இருக்கக்கூடாது. மகனுக்கு பிஜேபி எங்கே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் பிஜேபியோட தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற ஆசை. இது இப்படி போய்கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக தேமுதிக சீட்டு தர்றோம்னு சொல்லி ஏமாற்றப்பட்டதற்காக இப்பொழுது தேமுதிகவும் அந்த கூட்டணியை விட்டு வெளியில் வந்துவிட்டதா அல்லது வரப்போகின்றதா என்பது தெரியாமல் அதுவும் தடுமாற்றத்தில் நிற்கின்றது. சிறுபான்மை கட்சியான சின்ன சின்ன கட்சி எல்லாமே சிலது டிஎம்கே பக்கம் போயிடுச்சு, சிலது இன்னும் முடிவுகளை சொல்லாமல் வச்சிருக்காங்க. அப்படி பார்த்தால் இவர் பக்கம் நிற்பது இரண்டே இரண்டு மிகப்பெரிய கட்சிகள் தான். அதை சொன்னாவே நமக்கு சிரிப்பு தான் வரும். ஒன்று வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ், அடுத்தது டிடிவி தினகரனுடைய கட்சி, இந்த இரண்டு கட்சிகள் மட்டும்தான் இதுவரைக்கும் ஏறக்குறைய இப்போ மூன்று நான்கு மாதங்களாக போகின்றது. இதில் ஒன்றா இருக்கு. ஏன்னாங்க, இப்போ பிஜேபியோடைய தலைவரை மாற்றினாங்க, மாநில தலைவரை மாற்றினாங்க. அண்ணாமலை பிஜேபியுடைய மாநில தலைவராக இருக்கும்பொழுது அவருக்கும் எடப்பாடிக்கும் ஏழா பொருத்தமாக இருந்தது. ஏன்னா அவர் வேற ஒரு கட்சி, இந்த கட்சியை குறை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதனால ரெண்டு பேருக்கு வந்து மனக்கசப்புகள் வந்தது. இது உண்மை. இதுவோட தீர்த்து தீர்க்க முடிந்த தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஆனால் ஒருவர் அதே கட்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளே இருந்துவிட்டு அந்த கட்சியில் ஏற்பட்ட மனக்கசப்பினால் பிரிந்து சென்றவர், இதே எடப்பாடி த தலைவராக இருக்கும் பொழுது பிரிந்து சென்ற அந்த நயினார் நாகேந்திரன் மீண்டும் எப்படி சேர்வார்? வேறு ஒரு கட்சியில் உள்ளவர் மனக்கசப்போடு இருப்பதை சேர்ப்பது ஈஸி. தனது கட்சியிலேயே ஒருவர் இருந்துவிட்டு தன்னை பற்றி குறை சொல்லிவிட்டு தன்னுடன் ஏற்பட்ட மனக்கசப்பால் வெளியில போனவரை திருப்பி கொண்டு வந்து அவருடைய ஒத்துமையா போங்க அப்படின்னு சொன்னா அது எப்போதுமே அந்த மனசு வந்து ஏத்துக்காதுங்க. என்னென்னதான் அரசியல் வேறு அப்படின்லாம் பேசினாலும் இந்த மனக்கசப்புகள் அவ்வளவு சீக்கிரம் தீராது. ஆகையினாலதான் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்து இத்தனை மாதங்கள் ஆகியும் இதுவரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒன்னா சேர்ந்து ஒரு அறிக்கை விடவோ ஒன்னா சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தவோ எதுவுமே பண்ணிக்கல. இரண்டாவது, எடப்பாடியார் கூட்டணி கட்சிகளை தன்னுடன் சேர்ப்பதற்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை. ஏன்னா அவர்கள் தனியாக ஒரு கூட்டணி கட்சியில் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிக சரியான கூட்டணி அதுதான். ஒன்று, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, விஜய் கட்சி, விஜயுடைய டிவிகே, அதே மாதிரி தேமுதிக, இந்த நான்கு கட்சிகளும் ஒன்று சேர்ந்தால் இதுதான் மிகப்பெரிய கூட்டணி. இரண்டாவது, அவர்களுடைய சீட்டு பங்கீடும் சரியாக அமையும். ஏனென்றால் இவர்கள் ஒரு நூத்தி முப்பத்தஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பது தொகுதிகளை ஏடிஎம்கே வைத்துக் கொண்டாலும் அவர்களுக்கு ஒரு அறுபது தொகுதி கொடுக்கலாம். மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. இவர் ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சீட்டு கேட்பாரு. அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு கொடுக்கலாம். சரிங்களா? தேமுதிகவிற்கு ஒரு பதினைந்து, அப்புறம் இருக்கிற அந்த சின்ன சின்ன கட்சிகள் ஒன்று ரெண்டு சீட்டுகள் கொடுத்தால் இவர்களுக்கு அந்த சீட்டு பங்கீட்டிலும் பிரச்சனை இருக்காது. இந்த நான்கு கட்சிகள் சேர்ந்தால் டிஎம்கேக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக அமையும். ஆனால் இவற்றை கொண்டு வந்து சேர்ப்பதுதான் மிகப்பெரிய கஷ்டம். இப்ப அதைத்தான் வந்து எடப்பாடியார் சைலண்டாக செய்து கொண்டிருக்கின்றார். கடந்த தேர்தலிலே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் சேரக்கூடாத கூட்டணி, அதாவது பிஜேபியோட சேர்ந்தார் எடப்பாடியார். அதனால் அவருடைய வெற்றி வாய்ப்பு பறிபோனது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபியை ஒதுக்கிட்டு தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி இதனோட சேர்ந்து இருந்து அவர் அந்த தேர்தலை சந்தித்திருந்தால் வெற்றிகள் வெற்றியின் இடம் அதிகமாக கிடைத்திருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி அவர் கோட்டை விட்டதுனால அதிலும் தோல்வியை கண்டார்கள். ஒரு சீட்டு கூட வர முடியலை, யாருனாலையும் வர முடியலை. பாட்டாளி மக்கள் கட்சியும் வர முடியலை. ஏன்னா அவங்களும் சேரக்கூடாத இடத்துல சேர்ந்துட்டாங்க. இவர் பாராளுமன்ற தேர்தலில் அவர் செய்த மிகப்பெரிய நல்ல விஷயம் பிஜேபியை ஒதுக்கி விட்டது. அதே சமயத்தில் செஞ்ச ஒரு கெட்ட விஷயம் பாட்டாளி மக்கள் கட்சியை வெளியில விட்டது. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி செய்யக்கூடாத செஞ்ச தவறு பிஜேபியோட போய் சேர்ந்தது. செய்ய வேண்டி இருந்து தவற விட்டது ஏடிஎம்கேயோட போகாம இருந்தது. ஆகையினால பாருங்களேன், ஒவ்வொரு கட்சியிலையும் அவர்கள் எடுக்கும் ஒரு சிறு தவறான முடிவு அவர்களை தோல்வியின் பாதைக்கு அழைத்து செல்கின்றது. ஆகையினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலை அவங்க மனசுல வச்சுக்கிட்டு எடப்பாடியார் அவர்கள் சரியான முடிவை எடுத்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடையலாம். இதை நிச்சயமா அவர் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அதற்காகத்தான் அவர் வந்து இதுவரைக்குமே பிஜேபியோட ஒரு ஒத்துப்போகாத செயலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுலேயும் சைடில் மற்றவர்களுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றார். அதில் பாருங்க, இப்போ அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள பிரச்சனைக்கு அதை தீர்த்து வைக்கிறதுக்காக பிஜேபி தான் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றதே தவிர எடப்பாடியார் நினைத்தால் ஒன்று அவர் சென்றிருக்கலாம், அல்லது அவருடைய ஆட்களை யாரையாவது அனுப்பி சமாதானம் செய்வதற்காக முயற்சி செய்திருக்கலாம். ஆனால் இன்றைய தேதி வரை அவர் அந்த முயற்சிக்கு போகவே இல்லை, முயற்சி செய்யவே இல்லை. ஆகையினால அதை ஒரு முடிவு செஞ்சு வரட்டும். நமக்கு எப்படி இருந்தாலும் டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு சமிங்சை செய்து விட்டார், ஒரு சிக்னல் காட்டிவிட்டார். அதாவது ஏடிஎம்கே கூட்டணி வைப்பதற்கு தான் தயார். ஆனால் அங்கு பிஜேபியை நீக்கிவிட்டால் நாம் உடனே ஒன்று சேர்ந்து விடலாம் என்று அவரது விருப்பம். அதையும் அவர் இலைமறைவு காய்மறைவாக சொல்லிவிட்டார். எனவே இப்பொழுது முடிவெடுக்க வேண்டியது எடப்பாடியார் அவர்கள் மட்டுமே. அதே போல பிஜேபியில் இருக்கும்போது நிச்சயமா வந்து தவெக விஜய் அவர்கள் செல்ல மாட்டார். அப்படி சென்றால் அவரது அவரது கொள்கைக்கு முரணானது. ஆக எல்லாருக்குமே சேரக்கூடாத ஒரு கட்சியாக இருப்பது பிஜேபி. இதை மட்டும் உதறிவிட்டார்கள் என்றால் அவர்களுடைய நினைப்பு மிகச் சரி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அவர்களுக்கு சாதகமான ஒரு தேர்தலாக அமையும். இதற்கு முயற்சி எடுக்க வேண்டியது எடப்பாடியார் அவர்கள் மட்டுமே. மற்ற எல்லாரும் ரெடியா இருக்காங்க. ஏடிஎம் கூட சேர்றதுக்கு தவெக ரெடி, ஏடிஎம் கூட சேர்றதுக்கு பாமக ரெடி, அதாவது பாமகன்னா டாக்டர் ரெடி.
அதே போல என்னதான் மனக்கசப்புகள் இருந்தாலும் தேமுதிகவும் கடைசியாக இவர்களெல்லாம் வந்துவிட்டால் தேமுதிக வருவதற்கு ரெடி. இது இல்லாம இன்னும் இருக்கின்ற ஒரு சில சிறு கட்சிகள், சிறுபான்மையின் கட்சிகள் எல்லாம் நிச்சயமாக அந்த கூட்டணியில் வந்து சேரும். எனவே ஒரு நல்ல முடிவை எடப்பாடியார் எடுப்பார் என்பதை நம்புவோம், பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபு. வணக்கம்.